சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையோ சேர்ந்து வாழ நீ நினைக்கிறாய். உன் துணையோ உன்னை விட்டு விலகிச் செல்கிறார். அதற்கான உண்மையான காரணம் என்ன என்று புரியாமல் நீ தவிக்கிறாய். உன் துணையின் வாழ்க்கையில் யார் குறுக்கிடுவது, உன்னுடன் பேசவிடாமல் தடுப்பது யார் என்ற மனக்குழப்பத்தோடு நீ இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவித்து வரும் துன்பத்திற்கு தெரியாமல் நீ விழிக்கிறாய். என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கும் துன்பங்களை நீக்கி உனக்கான சந்தோஷங்களை உன்னிடம் உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் துணை உன்னோடு பேசவில்லை என்று சொல்கிறாய். அதற்கான காரணம் என்னவென்று தெரியாமல் நீ விழிப்பதாக சொல்கிறாய். கவலை கொள்ளாதே. உன் துணையுடன் போக்கி ஒரு மாற்றம் இருக்கிறது. நிச்சயமாக அவர் உன் மீது இருந்த அன்பில் இருந்து விலகி இப்பொழுது விலகிச் செல்கிறார் என்பது மட்டுமே நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. உன் துணையை அழைத்து நான் பேசினேன். அவர் மனதில் உள்ளதை என்னிடம் அத்தனையும் சொல்லிவிட்டார். நிச்சயமாக அவர் உன்னுடன் வந்து சேர்வதாக எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அவரை உன்னுடன் அழைத்து வருகிறேன். மீண்டும் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். யாருடைய வாழ்க்கையில் யாரும் அவ்வளவு சீக்கிரம் குறுக்கீடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் கஷ்டமாக இருக்கிறது. ஏதோ மனக்குழப்பத்தால் வாழ்க்கையில் நிலை தடுமாறி என்னிடம் சென்று விட்டதாக என்னிடம் ஒப்புக்கொண்டு விட்டார். நீ உறுதியாக இருக்கிறாய். அவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறாய். சில காரணங்களால் உன்னை விட்டு சென்று விட்டார். ஆனால் நிரந்தரமில்லை. அவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் பெரும் போராட்டமாக இருக்கலாம். அதை எந்த அளவுக்கு நீ எதிர்கொள்கிறாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். உன்னுடைய போராட்ட வாழ்க்கை முடிவுக்கு வரும். உன் துணையே உன்னை அழைத்து பேசுவார். மீண்டும் உன்னை நாடி வருவார். அதை மாற்றி அமைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த துன்பமாக இருந்தாலும் எந்த இன்பமாக இருந்தாலும் அது கர்மா என்று நீ தெரிவிக்க வேண்டாம். விதியின் பிரகாரம் உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். எதுவாக இருந்தாலும் என்னுடைய துவாரகமாயில் அடைந்த யாரையும் நான் துன்பத்தில் ஆழ்த்த மாட்டேன். அவர்களுக்கான மகிழ்ச்சியை வெகு சீக்கிரம் வழங்குவேன். உன்னையும் என் துணையையும் நான் என் ஆலயத்திற்கு காண்பிப்பேன். நீங்கள் வருவதை நான் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். எதற்கும் கவலைப்படாதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.